சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான திருவாமூர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத பசுபதீஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலும் சிவம்பெருக்கும் திருவாமூர் பிறந்த திருநாவுக்கரச பெருமானுடைய அவதார ஸ்தலமான விளங்கக்கூடிய இந்த திருவாமூரில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரச அப்பர் சுவாமியினுடைய பேரருளாலையும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நான் இந்த அளவுக்கு இழுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு. என்ன அப்படின்னா, நம்ம திருவாமூர் பிறந்த திருநாவுக்கரச நாயனாருடைய குருபூசை திருவிழா, சித்திரை சதயப் பெருவிழா. அந்த சதயப் பெருவிழாவினுடைய இன்விடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகை திருமுகம் இப்போ நம்ம கையில் இருக்குது. இதை விழாவினுடைய ஏற்பாடுகள் எப்படி, அது என்னைக்கு அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை மாத சதய நட்சத்திரத்தில் சிவபெருமானோடு திருப்புகலூர் அப்படின்ற ஊரில் ஐக்கியமான திருநாவுக்கரசர், அந்த திருநாவுக்கரசர் தான் நம்ம ஊரில் பிறந்தவர். அப்பேற்பட்ட இறைவனாலேயே நாவுக்கரசே அப்படின்னு அழைக்கப்பட்ட திரு ஞான சம்பந்தரால் என் அப்பாவுக்கும் மேலான அப்பரே அப்படின்னு அழைக்கப்பட்ட அந்த தர்மசேனராகிய திருநாவுக்கரச பெருமானுடைய விழா குருபூசையினால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூணு, தமிழ் அப்படின்னு சொல்லப்போனால் சித்திரை மாதம் எட்டு, ஒன்பது, பத்து, திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிழமைகளில் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. கடந்த ஆண்டை போலவே அதை விடவும் விசேஷமாக இந்த வருஷம் நடக்க போகுது. என்ன காரணம்னா, இந்த குரு பூஜை முடிந்தவுடனே நம்ம கோவிலுடைய திருப்பணியும் துவங்க இருக்கு. குரு பூஜை நன்னாளிலேயே குருமகா சன்னிதானங்கள்னு சொல்லக்கூடிய தர்மயாதீனத்துடைய இருபத்தி ஏழாவது மடாதிபதிகள் இங்கே எழுந்தருளி அன்னைக்கு நம்ம கோயிலினுடைய திருப்பணியையும் செய்ய போகிறாங்க. என்ன காரணம், அன்னைக்கு வாஸ்து நாளும் கூடியிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த நாளாக இந்த வருட குரு பூஜை அமைய போகுது. இதில் முதல் நாளாக இருக்கக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை சித்திரை எட்டு அன்னைக்கு பார்த்தோம்னா காலை எட்டு முப்பது மணிக்கு மங்கள இசையோட விழா துவங்குது. துவங்கி ஒன்பது மணிக்கு விநாயகர் வழிபாட்டோட கணபதி ஹோமம், அது முடிந்து மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அப்பர் பெருமானுக்கு மகாபிஷேகம் மகாபிஷேகம் பண்ணி தீபாராதனை. அன்றைக்கு திருவாவடுதுறையினுடைய குருமகா சன்னிதானங்கள் சொல்லக்கூடிய அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் எழுந்தருளி நம்ம கோவிலில் வழிபாடாற்றுறாங்க.
அன்னைக்கு வழிபாடு முடிந்து அவர்கள் கையால் அன்பர்கள் அனைவருக்கும் திருநீற்று பிரசாதம் வழங்குறாங்க. அதே போல் அந்த நாள் முழு நாளும் மூன்று வேளைகளும் வரக்கூடிய அடியார்களுக்கு அத்தனை பேருக்கும் அமுதுன்னு சொல்லக்கூடிய உணவுகளும் இங்கேயே வழங்குறாங்க. அடுத்தபடியாக மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கிட்ட சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா காலையில் நவக்கிரக ஹோமம் ஒன்பது மணிக்கு துவங்குது. நவக்கிரக ஹோமம் பண்ணி அப்பர் சுவாமிக்கு விசேஷ அபிஷேகம், நவகிரகங்களுக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை. அன்னைக்கு தீபாராதனை பார்த்தோம்னா நம்ம திருப்பனந்தாள் காசி மடம்னு சொல்லக்கூடிய அந்த மடத்தினுடைய அதிபர் சன்னிதானங்கள் அன்னைக்கு தான் இங்கே நம்ம கோவிலுக்கு எழுந்தருளி விழா வழிபாட்டில் தரிசனம் பண்ணுறாங்க. அன்னைக்கு அவங்க கையால் எல்லாருக்கும் திருநீற்று பிரசாதம் வழங்குறாங்க. அன்றைக்கும் மூன்று வேளை உணவுகளும் வரக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக மூன்றாவது நாள் ஏப்ரல் இருபத்தி மூணு சித்திரை பத்து புதன்கிழமை அன்றைதான் சதய நட்சத்திரம். அந்த சதய நட்சத்திரத்தில் தான் அப்பர் சுவாமியினுடைய குரு பூஜை விழா நடக்குது. அன்னைக்கு பார்த்தோம்னா காலையில் ஐந்து முப்பது மணிக்கு மங்கள இசையோட கோபூஜையோட ஏகாதச ருத்ரஹோமம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகா ருத்ரஹோமமானது நடைபெறுகிறது. ருத்ரஹோமம் முடிந்த பிறகு மகன்யாச ருத்ராபிஷேகம் நம்ம சுவாமிக்கு திருநாவுக்கரசு பெருமானுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலான அபிஷேக திரவியங்களால் அண்டா கணக்கில் எல்லா அபிஷேக திரவியங்களும் அபிஷேகம். அதுவும் ருத்ரம் ஜபம் பண்ண ஒரு பக்கம் திருமுறைகள் பாராயணங்கள் செய்ய, ஒரு பக்கம் மங்கள வாத்தியங்கள் முழங்க விசேஷமான முறையில் மகாபிஷேகம். அந்த மகாபிஷேகமானது குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் நடக்கும். அந்த அபிஷேகமான நிறைவு பெற்று வெள்ளிக்கவசம் தங்க ஆபரணங்கள் எல்லாம் சாற்றப்பட்டு அப்பர் சுவாமிக்கு மதியம் ஒரு மணி அளவில் சோடச உபசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறு வகையான உபசார தீபாராதனைகள் செய்விக்கப்படும். செய்வித்த உடனே மாகேஸ்வர பூஜைன்னு சொல்லக்கூடிய அனைவருக்கும் அன்னம்பாளிப்பு நடைபெறும். அதில் தர்மயாதீனத்தினுடைய இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானங்கள் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் எழுந்தருளி அவங்க தலைமையில் அன்றைய விழாவை செய்கிறாங்க. அன்னைக்கு வருஷா வருஷம் ஒவ்வொரு ஓதுவார் மூர்த்திக்கு, அதாவது எண்பது வயதை தாண்டின ஒரு ஓதுவார் மூர்த்திக்கு அப்பர் சுவாமியினுடைய ஞாபகார்த்தமாக திருமுறை கலாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் வழங்குறது வழக்கம். அதில் ஒரு பவுன் தங்கக்காயினும் பத்தாயிரம் பணம் முடிப்பும் அவங்களுக்கு வழங்குறது வழக்கம். இந்த ஆண்டும் ஒரு ஓதுவா மூர்த்திக்கு நம்ம தர்மயாதீன குருமகனிகள் கையால் அந்த பட்டம் அளிக்கிறதும் ஒரு மணி அளவில் நடைபெறும். முடிந்த பிறகு உற்சவமூர்த்திக்கு விசேஷமான முறையில் அலங்காரம் செய்விக்கப்பட்டு மாலை கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி அளவில் உற்சவருக்கு மகா தீபாராதனை செய்து சுவாமி அங்கிருந்து இங்கே சிவாலயம் வரவழைத்து சிவபெருமான் உள்ளிருக்க அப்பர் சுவாமி வெளியில் இருக்க கைலாச காட்சி, ரிஷபத்தின் மேலே சுவாமி அம்பாளும் அலங்காரத்தோடு உள்ளிருந்து கதவு திறந்து கைலாச காட்சியாகும். அதன் பிறகு சுவாமி திருவீதி உலா பண்ணி விடியற் காத்தால ஒரு மூணு மணி அளவில் ஐக்கிய காட்சி, அதாவது திருப்புகலூரில் கடைசியாக பாடிய அந்த பதிகம் எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ அப்படின்ற பதிகத்தை பாடி ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு மாலைகளாக சுவாமியை அகற்றி கடைசி பாடல் முடியும் போது சுவாமி அப்படியே எடுத்துன்னு போய் சிவபெருமானோடு ஐக்கியமாகக்கூடிய அந்த செயலும் நடைபெறும். இந்த விழாவில் பங்கேற்கிறது அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பு. அதிலும் அடியார் பெருமக்களும் அன்பர்களும் சிவ தொண்டர்களும் எல்லாரும் வந்து இருந்து விழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல கருணை கடலாம் சிவபெருமானுடைய அடியார்களுக்கான விழாவாக விளங்கக்கூடிய இந்த நாவுக்கரசருடைய பேரருளை பெறணும்னு வேண்டுகிறோம். இதில் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், கோளாறுகள், கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் அப்பர் சுவாமிக்கு அன்றைக்கு சாத்தக்கூடிய அந்த விபூதி பிரசாதமாக கிடைக்கும். சன்னதியில் நான் இருப்பேன். முடிந்தால் வந்து என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டு வாங்கிக்கலாம். அந்த திருநீரை தண்ணீரில் கலந்து வாகீசான்னு சொல்லின்னு சாப்பிட்டாலே வரக்கூடிய அந்த வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அத்தனையும் குணமாகிடும். அதனால் அது சார்ந்த நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் வந்து சன்னதியில் என்கிட்ட கேட்டு திருநீர் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, குரு பூஜையில் கலந்துக்குங்க. வரக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் தங்கும் வசதி, உணவு வசதி எல்லாமே நம்மளுடைய திருநாவுக்கரசர் அறக்கட்டளை சார்பில் எல்லாம் ஏற்பாடுகள் செய்விக்கப்படும். அதனால் எல்லாரும் வந்திருந்து விழாவிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அறம் தரும் திருநாவுக்கரசர் அவருடைய குரு பூசை நாளில் கலந்துக்கிட்டு அவருடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி வேண்டுகிறோம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு, அது மட்டும் இல்லாமல் இடையில அந்த குரு பூஜை பதிவுகள் அத்தனையும் வீடியோவாகவும், ஏன்னா வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு முடியாதுன்றதுனால அவங்களுக்காக இதே நம்ம சேனலில் வீடியோவாகவும் இது ஒளிப்பதிவாகவும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நம்ம பதிவேற்றம் செய்வோம். முடியாதவர்கள் அதில் பார்த்துக்கலாம். கூடுமான வரைக்கும் நேரில் வந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கண்களால் வந்து நேரில் காண்பதே உத்தமம். அதனால் முடிந்தவரை பாருங்கள். முடியாத பட்சத்தில் வீடியோ அப்லோட் செய்வாங்க, அதையும் தரிசனம் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். நன்றி.